எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 75 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னாங்க, snakes கண்டிப்பாக வந்து இந்த ஃப்ளட் சைக்ளோன் புயல் காரணமாக நம்ம வீட்டு சைடில் அதிகமாக மழை பெஞ்சு தொடர்ந்து மழை பெய்யுற காலத்தில் snakes வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அந்த தண்ணியிலையோ இல்லை வீட்டு சைடோ இல்லை கரை ஒதுங்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த snakes வந்து வரும். இதுலேயே நிறைய பல விதமான snakes இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷத்தன்மை உள்ள snakes அதிகமாக இருக்குது இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும், விழிப்புணர்வோட இந்த video. ஸோ ஒரு நல்ல பாம்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அது படம் எடுக்கும். அந்த டைமில் நமக்கு வந்து தோணும், என்ன தோணும், தப்பிக்க தோணும். ஆனால் ஒரு கட்டு விரியன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கேருந்து இவ்வளோ பெருசு தாவி 1 கிலோமீட்டர் தாவியில் நம்மளை அட்டாக் பண்ணும். உண்மையாக சொல்கிறேங்க, இந்த கட்டு விரியன், கண்ணாடி விரியன், இந்த நல்ல பாம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஷத்தன்மை அதிகமாக உள்ளது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், நல்ல பாம்பாவது கொஞ்சம் படம் எடுத்து கொஞ்சம் சிக்னல் காமிக்கும். இந்த கட்டு விரியன் இருக்கு இல்லையா, உடனே அட்டாக் பண்ணிவிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே ஒரு விழிப்புணர்வு வீடியோக்காக ஒரு பதிவு ஒன்று பார்த்தேங்க. அதில் என்னென்னா, ஸோ ஒரு பலூனை வந்து நல்லா ஊதிட்டு அந்த நல்ல பாம்புக்கு முன்னாடி அந்த பலூனை வந்து காமிக்கிறாங்க. காமிச்சோடனே அந்த நல்ல பாம்பு வந்து கொத்துது. கொத்தும்போது 1 டைம், 2 டைம், 3 டைமில் தான் அது வந்து வெடிக்குது. ஐ மீன் வந்து அது வந்து அந்த பலூன் உடையுது, சரிங்களா? அதுவே இந்த கண்ணாடி விரியன்ட்டு டக்குன்னு அந்த பலூனை, ஊதுன பலூனை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறாங்க. பட்டுன்னு ஒரு அட்டாக் பண்ணிட்டு போட்டுருச்சுங்க. ஒரே குத்தில் அந்த பலூன் வெடிச்சிச்சு. இது ஒரு விழிப்புணர்வு video தான், உங்களை பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை. ஸோ எந்த ஒரு பாம்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து தானாக வந்து கொத்தாது. நாம் தெரியாமல் அந்த பாம்பை சீண்டுனாலோ கை கால் பட்டு அதை மெரிச்சிட்டாலோ அது மூலியமாக தான் நம்மளை சீண்டும். அது தன்னை தற்காத்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படைப்பு படைக்கப்பட்டது. வரம் வாங்கியிருக்காங்க ஸ்னேக். நான் வந்து என்ன பாதுகாத்துக்கணும்னா நான் இந்த வரத்தை நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டாங்க. ஸோ அதோட நேச்சர் வந்து பார்த்திங்கன்னா கொத்துறது, அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு நம்மளை கொத்துறது தான். நாம் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இது பயமுறுத்துறதுக்கல்ல.
எந்த ஒரு விஷப்பாம்பாக இருந்தாலும் சரி, ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து மிக கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அசால்ட்டாக போயிட்டு ஹேண்டில் பண்ணிடாதீங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அந்த பாம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் அதை அடுத்து இது பண்ணிட்டாலும் அந்த பாம்பை வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம்தான், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு அலர்ட்டாக இருக்கணும். ஸோ நல்ல பாம்பாக இருந்தால் கையெடுத்து கும்பிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஸோ மற்ற பாம்புங்கள்ட்ட டக்குன்னு அந்த ப்ரேயர் கூட பண்ண முடியாது, டக்குன்னு ஒன்றும் புரியாது, முதல் பேச்சே வராது ஃபஸ்ட்டு, உண்மையாக இல்லைங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஸோ இந்த ஃப்ளட்ஸ் அப்போ மழை காலங்கள் தினமும் தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு எல்லா பகுதியிலையும். என்னுடைய video பார்க்குற எல்லா ஆடியன்ஸும் ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்காக தாங்க நாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. இந்த ஷூ இருக்கு இல்லையா, ஹீட்டுக்காக வந்து அதில் வந்து மடங்கி உட்காந்துருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை எடுத்து அவசரத்தில் அவங்களே வந்து எத்தனை நாள் நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து ஷூ ஷாக்ஸ்லாம் போட்டு விடுவோம் பிள்ளைங்களுக்கு, கிடையாது, அவங்களே பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்லாம் நாம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும், விழிப்புணர்வு video, பயமுறுத்துறதுக்கு அல்ல, சரியா? சிலர் காயஸ் உங்கள் சுகன்யா. ஸோ இது எல்லாத்துக்கும் பொருந்து, பைக்காக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மழை காலத்தில் மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. உங்கள் சுகன்யா.